Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ நடந்த ஒரு கூட்டத்தில் edappadi palanisami அவர்கள் பேசிய பேச்சு, அவர் அதிமுகவா அல்லது R S S பாஜகவா அப்படிங்கிற சந்தேகத்தை admk தொண்டர்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தமிழர்களுக்கும் எழுப்பி விட்டுருச்சு. ரஜினிகாந்த் அவர்களுடைய ஒரு திரைப்படத்தில் பார் சந்திரமுகியாகவே மாறிவிட்ட உன் மனைவியை பார் அப்படின்னு சொல்கிற மாதிரி சங்கியாகவே மாறிவிட்ட edappadi palanisami அவருடைய பேச்சு admk தொண்டர்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அப்படி அவர் என்ன பேசினார், ஏன் இப்படி மாறிட்டார், இதனுடைய நோக்கம் என்ன, இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிற ஒரு சில நிமிட தகவல்களை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நமக்கு மட்டும் இல்லை, நம்ம நாட்டை காக்கிறதுக்கு உள்ள ஒரு நல்ல செய்தி. இப்போ வீடியோவுக்குள்ளே போவோம். ஓரணியில் தமிழ்நாடுங்கிற இயக்கத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஜூலை ஒன்றாம் தேதி தொடங்குச்சு. அதனுடைய தலைவர் mkstalin தொடங்கி வச்சு வீடு வீடாக சென்று அவங்க செய்த சாதனைகளை சொல்லி மறுபடியும் நீங்கள் மக்கள் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்களிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கடந்த ஜூலை ஏழாம் தேதி மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சரும் இப்போ உள்ள எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கிற edappadi palanisami அவர்கள் வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறாரு. அவர் எங்கேருந்து தொடங்கியிருக்காருன்னா, மேட்டுப்பாளையம் வடபத்திரகாளி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செஞ்சுட்டு அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கிறார். ரெண்டு நாட்களாக கொங்கு பகுதியில் பிரச்சாரம் செய்ததோடு ரோடு ஷோவையும் நடத்தினார். இந்த பிரச்சார கூட்டத்தில் பாஜகவுடைய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்ற சில முக்கிய நிர்வாகிகள் வந்து அந்த ஆரம்ப கட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. edappadi palanisami அவர்கள் கூடவே இருந்துக்கிட்டு அவருக்கு உள்குத்து வேலைகளை செய்து வந்த எஸ்பி வேலுமணி அவர்களுமே இதில் இருந்தார். இந்த பகுதி வந்து admk கோட்டைங்கிறதுனால இங்கே ஓரளவு கூட்டத்தை காட்டணும்னு சொல்லி கொஞ்சம் கூட்டத்தை கூட்டினாங்க. அப்படி கூட்டிய கூட்டத்தில் அதிமுகக்காரங்களை பாஜக கொடிகளை நிறையா தயார் செய்து admk அந்த கூட்டி வந்த கூட்டாளிகள்கிட்ட கொடுத்து இந்த கொடியை பிடிங்கப்பான்னாங்க. ஒரு சிலர் பாஜக காரங்களும் வந்து கொடியை பிடிச்சாங்க.
ஆக admk பாஜக கூட்டணி ஜெல்லாகாமல் இருக்குது, அதை எப்படியாவது ஜெல்லாக வைக்கணுங்கிற நோக்கம்தான் இது. அந்த கூட்டம் தொடங்கிய நேரம் இருந்த அந்த கொஞ்ச நெஞ்சம் கூட்டம் அது ஆரம்பித்த பிறகு இல்லை. அந்த ரோடு ஷோவில் போகிறப்போலாம் பக்கவாட்டில் இருந்த மக்கள் யாரும் திரும்பி கூட பார்க்கல. இவங்களாம் ஏதாவது கூச்சல் நாச்சல் போட்டு ஆ அவர் போகட்டுங்கிற மாதிரி தாய்மார்களும் மற்றவங்களும் அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்தது edappadi palanisami அவர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருந்திருக்கு. பொதுவாக அதிமுகக்காரங்க ஏற்கனவே ஏதாவது ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்தா அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற தலைவர்களுடைய நினைவிடங்களில் அஞ்சலி செலுத்திட்டு தான் இது போன்ற பிரச்சாரங்களை தொடங்குவாங்க. ஆனால் இந்த முறை சேலத்தில் இருந்த edappadi palanisami நேராக மேட்டுப்பாளையத்துக்கு வந்து அங்கே வடபத்திரகாளி அம்மன் கோவிலை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறது ஒரு புதிய நடைமுறை. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தில் வந்து கூட்டம் கூடிய இடங்கள்லாம் அனுமன் சாமி, காளி போன்ற சாமி படங்களை, சிலைகளை வந்து வைக்கப்பட்டிருந்திருக்குது. அதுலேயும் பாருங்கள், முருகன் போன்ற தமிழ் சாமிகள் இல்லாமல் பாஜக ஆர்எஸ்எஸ் போ போற்றி காட்டக்கூடிய அந்த காளி மாதிரி அனுமன் மாதிரியான சாமிகள் படங்களே அதிகமாக இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே அதிமுககாரங்க போஸ்டர், டிஜிட்டல் பேனர்லாம் வச்சுருந்துருக்காங்க. அதில் edappadi palanisami அவர் படம் இருக்குது, அண்ணா படம் இருக்குது, எம்ஜிஆர் படம் இருக்குது. எந்த ஒரு போஸ்டர்லையும் டிஜிட்டல் பேனர்லையும் தந்தை பெரியாருடைய படம் இல்லை. அதுக்கு என்ன காரணம்? பெரியாரை வந்து இங்கே இனிமேல் காட்டாதீங்கன்னு இந்த அதிமுகவுக்கு எஜமானராக இருக்கிற பாஜக உத்தரவு போட்டிருக்கும், அதனால தான் இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி அதிமுகவுடைய அடிமட்ட தொண்டர்கள் வந்து முணுமுணுத்து வேதனையாக பேசிக்கிட்டது காதில் விழுந்துச்சுன்னு பலரும் சொல்கிறாங்க. இதையெல்லாம் விட ஒருபடி மேலே போயிட்டு அந்த பிரச்சார கூட்டத்தில் பேசின edappadi palanisami அவர்கள் பேசின அந்த பேச்சை ஒரு செகண்ட் இப்போ கேளுங்க.
கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல, கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அரசாங்கத்திலிருந்து கல்லூரி கட்டினா வேண்டாம்?
edappadi palanisami அவர் பிரச்சாரத்தில் சொல்கிறாரு, அறநிலையத்துறையில் வந்து பணம் இருந்துச்சுங்க, அது கோவில் பணம், கோவிலை கண்டாலே இவங்களுக்கு வந்து பிடிக்காது, கண் உறுத்தும், அதனால் அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அரசாங்கத்திலேருந்து பணத்தை எடுத்து கல்லூரி கட்டினா என்ன அப்படின்னு சொல்லி edappadi palanisami அவர்கள் வந்து அறநிலையத்துறை வந்து சாமி படத்தை எடுத்து கல்லூரி கட்டுறாங்க, இது வந்து ஏதோ ஒரு தகாத செயலுங்கிற மாதிரியும் இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பிரச்சாரத்தை செய்கிறாரு. கல்விக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறது பாஜக ஆர்எஸ்எஸ் அணிங்கிறது மட்டும்தான் இது வரைக்கும் இருந்து வந்துச்சு. அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு பேசிய இந்த edappadi palanisami அவர்களுக்கு வந்து நடுநிலையான அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்க, என்னய்யா புதுசாக பேசுகிறீங்க, அறநிலைத்துறையின் கீழே கிட்டத்தட்ட ஏழு கல்லூரிகளை இயங்குது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் அருள்மிகு பழனியாண்டவர் கலை மற்றும் பண்பாட்டு கல்லூரி வந்து அன்றைய முதலமைச்சர் வந்து பக்தவச்சலத் அவர்களால் திறக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஸ்ரீ பராசக்தி மகளிர் கல்லூரி திருநெல்வேலி வந்து அந்த பக்தவச்சலம் அவர்களால் திறக்கப்பட்டுச்சு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நாகப்பட்டினம் பூம்புகார் கல்லூரியும் திறக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் வந்து ஸ்ரீதேவி குமரி மகளிர் கல்லூரி வந்து கன்னியாகுமரியில் வந்து பக்தவச்சலம் அவர்கள் திறந்தாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் வந்து மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி திண்டுக்கல்லில் திறந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்ட அருள்மிகு பழனியாண்டவர் பல் தொழில்நுட்ப கல்லூரி திண்டுக்கல்லில் வந்து தொடங்கப்பட்டுச்சு. அதே கல்லூரிக்கு நிர்வாக கட்டணம் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் அப்போதைய முதல் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியும் போய் திறந்து வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அருள்மிகு கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிங்கிட்டு சென்னையில் வந்து mkstalin திறந்தார். இப்படி அந்த அறநிலையத்துறை பணத்தை எடுத்து அன்னதானம் போடுறது மட்டும் இல்லாமல் இந்த கல்வி ஞானங்கிற மாதிரியும் கல்லூரிகளை திறந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தி ஏழை எளிய மக்களுடைய கல்வித்தரத்தை உயர்படுத்தி மேம்படுத்தி வர்ற நிகழ்வு தொன்று தொட்டு நடந்துக்கிட்டு வருது. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஈடுபட்டிருக்காரு. ஆனால் இப்போ அவர் பேசுகிறப்ப கோவிலை கண்டாலே திமுகவுக்கு கண்ணு உறுத்துது, அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுறதால இது நியாயமா அப்படின்னு ஜூலை எட்டாம் தேதி edappadi palanisami பேசியிருக்கிறது வந்து இது அவருடைய பேச்சு இல்லை, இது பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய பேச்சு. என்ன நடக்குது என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதெல்லாம் மறந்துட்டு பேசக்கூடிய பேச்சு. காரணம் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய தொடர் முழக்கம் வந்து இந்து அறநிலையத்துறையை வந்து இந்துக்கள்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்கிறாங்க, நியாயந்தானே அப்படின்னு போ தோணும். ஆனால் நடுநிலையாளர்களும் பொதுமக்களும் கேட்கக்கூடிய கேள்வி, அந்த இந்துக்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உதாரணமாக கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள தொண்ணூற்றி ஏழு சதவீத இந்துக்கள் எல்லா ஜாதிகளும் இருக்கிறாங்க, முக்குலத்தோரில் இருக்கிறாங்க, வன்னியரில் இருக்கிறாங்க, செட்டியாரில் இருக்கிறாங்க, முதலியாரில் இருக்கிறாங்க. அதே மாதிரி மர வேலை செய்கிறவங்க, கட்டிட வேலை செய்கிறவங்க, தலித் மக்கள், இப்படி பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்களா, இவங்கள்ட்ட ஒப்படைக்கலாமா அப்படின்னு கேட்குறப்ப, ஆஹா அதெல்லாம் கூடாது, அந்த மூணு சதவீதம் உள்ள பிராமணர்கள்ட்ட தான் ஒப்படைக்கணும்னு சொல்கிறாங்க இந்த RSS பாஜகக்காரங்க. அப்போ அவங்க வந்து இந்துக்கள்னு சொல்கிறது அந்த மூணு சதவீதம் RSS பாஜக ஆதரவு பெற்ற பிராமணர்களை மட்டும்தான். இப்போ தொண்ணூற்றி ஏழு சதவீத மற்ற இந்து மக்கள் வந்து அதை பயனடையக்கூடாதுன்னு சொல்லி அந்த இந்து அறநிலையத்துறையை தூக்கி அப்படியே அதோடைய வருமானத்தையும் கோவில் சொத்துக்களையும் உண்டியலையும் தூக்கி அந்த மூணு சதவீதம் பேர்கிட்ட கொடுக்கறதுக்கு எடுக்கிற முயற்சிக்கு இப்போ ஆதரவாக தான் edappadi palanisami அவரும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இவருடைய இந்த பேச்சு அதிமுகவிலேருந்து இவர் முழுமையாக ஆர்எஸ்எஸ்க்கு மாறிட்டதுக்கு என்ன காரணம்னா, இப்படியெல்லாம் நீங்கள் மாறாட்டி உங்களை மாற்றிடுவோண்டு மிரட்டினதுடைய விளைவாக இருக்குமோங்கிற சந்தேகத்தை மற்ற நடுநிலை பத்திரிகையாளர்கள் மட்டும் இல்லாமல் அதிமுகக்கார தொண்டர்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் என்ன நடந்ததோ அதை அப்படியே உங்கள் முன்னாடி எடுத்து வைக்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்ட நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.